தெய்வராசு ஐயா ஒரு நாயை வளர்த்தா எப்பா சாப்பிடு ஏ சாப்பிடுப்பா உன்னதான் காது கேட்கலையா இந்தவார் ஐயா ஊர்ல கிடையாது அவர் இல்லாத நேரத்துல உனக்கு மூணு நேரம் கஞ்சி நான் தாண்டி ஊற்றணும்னு தெரிஞ்சுக்க ஓவர குளைக்கிற ஆள் பாத்து குளைக்க பிழைக்க சொல்லிட்டேன் நான் ஒரே ஒரு ஜாக்கெட் போட்டு சட்னி ஆயிடுவேன்

என்னடா பொண்டாட்டி கிண்டாட்டி உலர்ற ஐயா அந்த வேப்பமரத்து பக்கத்துல மச்சி விடு செக்கச்சவே ஒரு புள்ள பாவாடை தான் அவனியோட தெரியுமே ஓ அதுவா அதுயா பொண்டாட்டி தான் ஆனா கல்யாணம் ஆகல அதுதான் உங்க பொண்டாட்டி ஆனா இன்னும் கல்யாணம் ஆகலையா ஓஹோ இப்படியும் குடும்பம் நடத்தலாமா அது அப்படிதான்டா நடத்துங்க நடத்துங்க ஏய் சாப்பாடு அங்க வச்சுட்டு போ ஏய் ரவி ஐயா என்னடா வேலை பாக்குற நல்லா குடிஞ்சு நிமிந்து வேலையை பாக்குற வேலையை பாக்குற நம்ம வேலை ஐயா

அன்பும் பண்பும் பாசம் நிறைந்த அருமை அண்ணன் தெய்வராசி அவர்களுக்கு உங்கள் அன்பு தம்பி பாசத்துடனும் நேசத்துடனும் எழுதி கொண்டது நல்லா எழுதி எழுதியிருக்கானே நீங்கள் அனைவரும் நலமா நலம் நலமறிய ஆவல் அதுபோக நமது பண்ணையில் கடினமாக உழைத்துக் கொண்டிருக்குமா அன்பு பச்சை கிளியை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும் ஏனென்றால் அவன் என் கண்ணுக்குள்ளே திரிகிறான் அதுபோக அவன் மாடு மைக்கும் போது அவனுக்கு வெயிலில் நடக்க விடாமல் அவனுக்கு ஒரு புல்லட்டு வாங்கி கொடுத்து பேண்ட் செட் வாங்கி கொடுத்து ஒரு தொப்பியும் வாங்கி கொடுத்து அவனை அவனை அழகு பாக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் கைத்து கட்டில் போட்டு வெளியில் படுக்க விடாமல் ஒரு பஞ்சிமத்தை வாங்கி கொடுத்து அவனுக்கு ரூம்பு போட்டு ஏசி போட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன் இவ்வளவும் போக ஒரு முக்கிய குறிப்பு நமது குடும்பத்துக்காக கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கும் அந்த ஒப்பற்ற ஜீவனை நாம்

யாருக்கடா படிக்க தெரியல முருகா சட்டம் போட்டிருக்கேன்னு பாக்குறியா என்ன வேலை கிடைக்கல வெறுப்புல இருக்கிறேன் வாயில வசம்ப வச்சு தேக்க வாய்க்கால தண்ணி வந்து வாய கூப்பிடுடா எடுபட்ட வேலை போகும்போது எங்க போறேன் கேக்குறே விளங்கமாடா போடா போடா போய் வேலை வெட்டி தான் பாருடா கேக்குறா டீடைல் பாத்து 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 பாத்தா ஏய் ஏண்டா நல்லா தான வந்துக்கிட்டு இருக்க கொஞ்சம் சும்மா வரடா இல்லப்பா மேட்டூர்ல இருந்து தப்பிச்சி ராசா வைக்க வழியா ஒரு முதல்ல வல்ல பறதா முதலையா அட முதலைக்கு பிறந்தவனே இந்த முதலையே சொல்லப்படாதானே

முதல் கட்டாம சொல்லாமல கட்டாம சொல்லாமல இருக்குதே உன் மண்டியை உடச்சு நான் மாவளக்கு வைக்கிறப்ப அந்த கார்கார ஆறு அடிச்சிருந்தா நானும் சாக பார்த்தேன் நீத்த